ஹரே கிருஷ்ணா. பகவத் தரிசனத்திலிருந்து ஒரு கட்டுரை, மனிதன் மனிதனாக வாழ, வழங்கியவர் தெய்வத்திரு ஆனாச்சனா பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதா அவர்கள். ஓம் அக்ஷான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாகயா சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நான் அறியாமையின் இருளில் பிறந்தவன். எனது கண்களை ஞான ஒளியால் திறந்த எனது ஆன்மீக குருவிற்கு வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். இருளிலிருந்து ஒளிக்கு வாருங்கள். ஜட உலகில் உள்ள அனைவரும் அறியாமை என்னும் இருளில் பிறக்கின்றனர். இருள் சூழ்ந்த இந்த ஜட உலகானது சில நேரங்களில் சூரியன், நிலா, நெருப்பு அல்லது மின்சாரத்தால் ஒளியூட்டப்படுகிறது. ஆனால் அதன் இயற்கை தன்மை இருளே. மிக உயர்ந்த நபரான பிரம்மாவிலிருந்து கடைநிலையிலுள்ள எறும்பு வரை ஜட உலகிலுள்ள அனைவரும் அறியாமை என்னும் இருளில் தான் பிறக்கின்றனர். வேதங்கள் நமக்கு வழங்கும் அறிவுரை தமிஸ்மாஸ் ஜோதிர்கம, இருளை கைவிட்டு வெளிச்சத்திற்கு வாருங்கள். அறியாமை என்னும் இருளில் மூழ்கியவனது கண்களை அறிவு என்னும் ஒளியை கொண்டு திறக்க ஆன்மீக குரு அவசியமாகிறார். எனவே ஒருவன் ஆன்மீக குருவிற்கு மரியாதைக்குரிய வணக்கங்களை சமர்ப்பித்தல் அவசியம். மனிதர்கள் அறியாமை என்னும் இருளிலிருந்து ஞானம் என்னும் வெளிச்சத்திற்கு வர வேண்டும். அதுவே மதத்தின் நோக்கமாகும். எனவே மனித சமுதாயம் முழுவதிலும் இந்து, இஸ்லாம், கிறிஸ்துவம், பௌத்தம் என ஏதேனும் ஒரு மத அமைப்பு உள்ளது. கடவுளின் சட்டம் தர்மம் துக்ஷாக்ஷாத் பகவத் பிரணீதம். மத கோட்பாடுகள் முழுமுதற் கடவுளால் நேரடியாக வழங்கப்படுகின்றன என்று ஸ்ரீமத் பாகவதம் கூறுகிறது. நாட்டின் தலைவர் சில சட்டங்களை இயற்றுகிறார். காலம், சூழ்நிலை, மக்கள் முதலியவற்றை பொறுத்து ஒவ்வொரு நாட்டிலும் சட்டங்கள் மாறுபடலாம். இந்தியாவின் சட்டங்கள் அமெரிக்காவின் சட்டங்களுடன் முற்றிலும் ஒத்துப்போகாமல் இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு நாட்டிலும் சட்டங்கள் உள்ளன. ஒருவன் சட்டத்திற்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். இல்லாவிடில் சமுதாயத்தால் அவன் குற்றவாளியாக கருதப்பட்டு தண்டிக்கப்படுவான். அதே போலவே மதம் என்றால் கடவுளின் சட்டத்திற்கு கீழ்ப்படிந்து நடத்தல் என்பது பொருள். கடவுளின் சட்டத்திற்கு கீழ்ப்படியாத மனிதன் விலங்கினை காட்டிலும் மேலானவன் அல்லன். எல்லா மதங்களும் சாஸ்திரங்களும் மனிதனை விலங்கின் தளத்திலிருந்து மனிதனின் தளத்திற்கு உயர்த்துவதற்காகவே வழங்கப்பட்டுள்ளது. உண்ணுதல், உறங்குதல், உடலுறவு கொள்ளுதல், தற்காத்து கொள்ளுதல் இந்த நான்கும் மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் பொதுவானவை. மனித வாழ்விற்கும் மிருக வாழ்விற்கும் உள்ள வேறுபாடு என்னவெனில், மனிதனால் கடவுளை தேட முடியும், விலங்குகளால் அது இயலாது. எனவே கடவுளை தேடும் ஆர்வமில்லா மனிதன் விலங்கினை காட்டிலும் மேலானவன் அல்லன். துரதிருஷ்டவசமாக தற்கால மக்கள் கடவுளை மறக்க முயல்கின்றனர். சிலர் கடவுள் இல்லை என்று வெளிப்படையாக கூறுகின்றனர். வேறு சிலரோ கடவுள் இறந்து விட்டதாக கூறுகின்றனர். வானுயர கட்டிடங்களை கட்டுவதன் மூலம் நாகரிகத்தில் முன்னேறியுள்ளதாக எண்ணுகின்றனர். ஆனால் அனைத்து முன்னேற்றங்களும் பகவான் கிருஷ்ணரையே சார்ந்துள்ளன என்பதை மறந்துள்ளனர். இது மனித சமுதாயத்திற்கு ஆபத்தான நிலையாகும். இயற்கையின் சட்டத்திட்டத்திற்கு கீழ்ப்படியாத மனிதன் அவன் அந்த சட்டத்தினாலேயே தண்டிக்கப்படுவான். கடவுளை மறந்தால், முழுமுதற் கடவுளை மறந்தால் என்ன நடக்கும் என்பதை விளக்கும் சிறந்த கதை ஒன்று உள்ளது. ஒரு சமயம் ஓர் எலிக்கு ஒரு பூனையினால் தொல்லை ஏற்பட்டது. ஆகவே அந்த எலி இறைத்தன்மையை உணரச் செய்யும் ஆற்றல் படைத்த ஒரு சாதுவிடம் சென்று, அன்புள்ள ஐயா, நான் மிகுந்த கவலையில் உள்ளேன் என்று கூறியது. அந்த சாது கேட்டார், என்ன கஷ்டம் உனக்கு? எலி கூறியது, என்னை ஒரு பூனை எப்போதும் துரத்துவதால் எனக்கு மன அமைதி இல்லை. சாது கேட்கிறார், என்ன வேண்டும் உனக்கு? எலி கூறியது, தயவு செய்து என்னை பூனையாக மாற்றி விடுங்கள். சாது கூறுகிறார், சரி, நீ நினைத்தது போல பூனையாக மாறுவாயாக. சாதுவின் வாக்கினால் அந்த எலி உடனடியாக பூனையாக மாறியது. ஆயினும் சில நாட்களுக்கு பிறகு அந்த பூனை சாதுவிடம் வந்து கூறியது, அன்புள்ள ஐயா, மீண்டும் நான் கவலையில் உள்ளேன். சாது கேட்கிறார், என்ன கவலை உனக்கு? பூனை கூறியது, நாய்கள் என்னை துரத்துகின்றன. சாது கேட்கிறார், என்ன வேண்டும் உனக்கு? பூனை கூறியது, என்னை ஒரு நாயாக மாற்றி விடுங்கள். சாதுவும் சரி, நாயாக மாறுவாயாக என கூறினார். பூனை நாயாக மாறியது. சில நாட்களுக்கு பிறகு அந்த நாய் மீண்டும் அவரிடம் வந்து கூறியது, மீண்டும் நான் கவலையில் உள்ளேன். சாது கேட்கிறார், என்ன கவலை? நாய் கூறியது, நரிகள் என்னை துரத்துகின்றன. சாது கேட்கிறார், என்ன வேண்டும் உனக்கு? நாய் கூறியது, என்னை நரியாக மாற்றுங்கள். சாதுவும் சரி, நரியாக மாறுவாயாக என கூறினார். நரியாக மாறிய சில நாட்களில் மீண்டும் அது சாதுவை அணுகியது. புலிகள் என்னை துரத்துகின்றன. சாது கேட்கிறார், அப்படியெனில் உனக்கு என்ன வேண்டும்? நரி கூறியது, நான் புலியாக மாற வேண்டும், புலியாக மாற விரும்புகிறேன் என்று. அதற்கும் சாது, சரி, புலியாக மாறுவாயாக என்று கூறினார். அது புலியாக மாறியவுடன் சாதுவை முறைத்து பார்த்து கூறியது, நான் உங்களை உண்ணப் போகிறேன். சாது கேட்கிறார், என்னை உண்ணப் போகிறாயா? நான் உனக்கு உதவி புரிந்தேன், நீ என்னையே உண்ண விரும்புகிறாயா? அதற்கு புலி கூறியது, ஆம், இப்போது உங்களை உண்ணப் போகிறேன், இப்போதே உண்ணுகிறேன் பாருங்கள் என்று. உடனடியாக அந்த சாது அப்புலியை நோக்கி கூறினார், நீ எலியாக என்னிடம் கவலையுடன் வந்தபோது உன் ஆசையை நிறைவேற்றி உன்னை பூனையாக மாற்றினேன். மீண்டும் நீ கவலையுடன் வந்து நாயாக மாற்ற சொன்னாய், நான் அதையும் செய்தேன். மீண்டும் நாயாக வந்து என்னை நரியாக மாற்றிவிடு என்று கெஞ்சினாய், அதையும் செய்தேன். மீண்டும் கவலையுடன் வந்தாய், நரியாக இருந்தாலும் கஷ்டமாக இருக்கிறது, புலியால் தொல்லை, ஆகவே புலியாக மாற்று என்று கேட்டாய். நானும் உன் மீது கருணை காட்டி உன் வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றி உன் விருப்பப்படி நான் உன்னை ஒரு புலியாக மாற்றினால் நான் செய்த உதவிகளை எல்லாம் மறந்து நீ என்னையே உன் இரையாக்க நினைக்கிறாயா? நீ மீண்டும் எலியாகவே மாறு என்று சபித்தார். அந்த புலி எலியாக மாறியது. நமது மனித நாகரிகம் இது போன்றுதான் உள்ளது. ஒரு நாள் நான் உலக பஞ்சாங்கத்தை பார்த்து கொண்டிருந்தேன். அதில் அடுத்த நூறு ஆண்டுகளில் மனிதர்கள் எலிகளைப் போல் பூமிக்கடியில் வாழ்வார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. விஞ்ஞான முன்னேற்றத்தின் விளைவாக மனிதர்களை கொல்வதற்கான அணுகுண்டு தயாரிக்கப்பட்டுள்ளது. அணுகுண்டு பயன்படுத்தப்பட்டால் மக்கள் பூமிக்கடியில் பதுங்கி எலிகளைப் போல வாழ வேண்டும். கதையில் வருவதைப் போல புலியிலிருந்து எலியாக மாறுவோம். அது நடக்கத்தான் போகிறது. அதுவே இயற்கையின் சட்டம். நாட்டின் சட்டங்களை மீறுபவர்கள் தண்டிக்கப்படுகிறார்கள். அதே போல முழுமுதற் கடவுளின் அதிகாரத்தை மீறுபவர்களும் தண்டிக்கப்படுகிறார்கள். நீங்கள் மீண்டும் எலியாக மாறுவீர்கள். அணுகுண்டு வெடித்தவுடன் உலகில் உள்ள எல்லா நாகரிகமும் முடிந்துவிடும். இந்த விஷயங்களை நினைத்து பார்க்க கூட நீங்கள் விரும்ப மாட்டீர்கள். இது கேட்பதற்கு மிகவும் கசப்பாக இருக்கலாம். ஆனால் இதுவே உண்மை. மக்கள் மகிழ்ச்சி அடைய கடவுளற்ற நாகரிகம் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. எனவே மக்கள் இந்த கடவுளற்ற நாகரிகத்தில் இருந்து விழித்தெழுவதற்காக நாங்கள் இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்தை ஆரம்பித்துள்ளோம். பகவானை நேசிக்க முயலுங்கள். இதுவே எங்களது வேண்டுகோள். நேசிக்கும் தன்மை உங்களிடம் இயற்கையாகவே உள்ளது. நீங்கள் யாரையாவது நேசிக்க விரும்புகிறீர்கள். உதாரணமாக ஒரு இளைஞன் இளம்பெண்ணை நேசிக்க முயல்கிறான். இளம்பெண் இளைஞனை நேசிக்க முயல்கிறாள். இது இயற்கை. நேசிக்கும் தன்மை எல்லாரிடமும் உள்ளது. ஆனால் நமது அன்பு விரக்தியை தரும் வகையில் நாம் நமது சூழ்நிலையை உருவாக்கியுள்ளோம். கணவன் மனைவி, இளைஞன் இளம்பெண் என அனைவருமே விரக்தி அடைகின்றனர். எங்கும் விரக்தியே மிஞ்சியுள்ளது. நமது நேசிக்கும் தன்மை சரியாக பயன்படுத்தப்படவில்லை. ஏனென்றால் நாம் இறைவனிடம் அன்பு செலுத்த மறந்துவிட்டோம். இதுவே நமது நோய். எனவே கடவுளின் மீது அன்பு செலுத்துவதற்கான பயிற்சியை மக்களுக்கு அளிப்பதே அனைத்து மதங்களின் நோக்கமாகும். கடவுளிடம் அவ்வாறு அன்பு செலுத்துவதே உங்களது உண்மையான நிலை என்பதால் கிறிஸ்துவம், இந்து, இஸ்லாம் என எந்த மதமாக இருந்தாலும் உங்களது மதத்தின் நோக்கம் கடவுளிடம் எவ்வாறு அன்பு செலுத்துவது என்பதற்கு பயிற்சி அளிப்பதே. நமது தர்மம். ஆங்கில அகராதியில் தர்மம் என்னும் சொல் ஒரு வகையான நம்பிக்கை, சமயம் என்று பொதுவாக மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. ஆனால் தர்மம் என்னும் சொல்லின் உண்மையான பொருள் அவசியமான தன்மை என்பதாகும். உதாரணமாக சர்க்கரையின் தர்மம் அல்லது அவசிய தன்மை இனிப்பு என்பதாகும். உங்களுக்கு ஒரு வெண்ணிற மாவு கொடுக்கப்பட்டு அது இனிப்பாக இல்லாவிடில் அது சர்க்கரை அல்ல, வேறு பொருள் என்று நீங்கள் உடனே கூறுவீர்கள். ஆகவே இனிப்பே சர்க்கரையின் தர்மம். அதே போல் உப்பின் இயற்கை கரிப்புச்சுவை, மிளகாயின் இயற்கை காரம். நீங்கள் ஓர் உயிர்வாளி. உங்களது இயற்கை என்ன?
அந்த இயற்கையே உங்களது தர்மம். யாரையாவது நேசித்து அவர்களுக்கு சேவை செய்ய விரும்புவதே உங்களின் இயற்கையாகும். குடும்பம், சமுதாயம், தேசம் முதலியவற்றை நீங்கள் நேசிக்கிறீர்கள். அதனால் அவற்றிற்கு சேவை செய்ய விரும்புகிறீர்கள். அன்பு தொண்டில் ஈடுபட வேண்டும் என்னும் இந்த விருப்பமே உங்களது இயற்கையாகும். இதுவே உங்களது தர்மமாகும். கிறிஸ்துவ சமயம், இந்து சமயம், இந்த சமயம், அந்த சமயம் முதலியவை உங்களது தர்மம் அல்ல. நீங்கள் கிறிஸ்துவராக, முகமதியராக அல்லது இந்துவாக இருக்கலாம். ஆனால் உங்களது இயற்கை என்றும் மாறாமல் தொடர்ந்து இருக்கும். உங்களது சேவை மனப்பான்மை, நேசிக்கும் ஆர்வம் முதலியவை உங்களுக்குள் என்றென்றும் தொடரும். ஆகவே நேசிப்பதும் மற்றவர்களுக்கு சேவை செய்வதுமே உங்களது தர்மம் அல்லது உங்களது சமயம். இதுவே பிரபஞ்சம் முழுவதற்குமான சமயம், முதல் தர மதம். எனவே நீங்கள் உங்களது அன்பையும் சேவையையும் பூரண திருப்தி அடையும் வகையில் ஈடுபடுத்த வேண்டும். ஏனெனில் உங்களது அன்பு தற்போது இடம் மாறியுள்ளது. நீங்கள் மகிழ்ச்சியுடன் இல்லை, விரக்தியுற்று குழம்பியுள்ளீர்கள். அன்பு தொண்டு என்னும் நமது ஆர்வத்தை எவ்வாறு பக்குவமாக செயல்படுத்துவது என்பதை ஸ்ரீமத் பாகவதம் காண்டம் ஒன்று அத்தியாயம் ரெண்டு பதம் ஆறில் கூறுகிறது. ஷவை பும்சாம்பரோ தர்மோ யதோ பக்திர் அதோக்ஷஜே அஹைதுக்ய பிரதிஹதா யயாத்மா சுப்ரசீததி. பகவானை நேசிப்பதற்கு பயிற்சி அளிக்கும் மதமே முதல் தர மதமாகும். இதன் மூலம் நீங்கள் முழு திருப்தி அடைவீர்கள். இறையன்பினை முழுமையாக வளர்த்தி கொண்டால் நீங்கள் பக்குவம் பெற்ற மனிதராக மாற முடியும். நீங்கள் பூரண திருப்தியை தேடி அலைந்து கொண்டுள்ளீர்கள். ஆனால் பகவானை நேசிக்கும் போது மட்டுமே அதனை பெறுவீர்கள். பகவானை நேசிப்பது எல்லா உயிர்வாளிகளின் இயற்கையான செயலாகும். நீங்கள் கிறிஸ்துவரா, இந்துவா, முகமதியரா என்பது பொருட்டல்ல. இறை அன்பை வளர்த்து கொள்ளுங்கள். அப்போது உங்களது மதம் இனிமையானதாக இருக்கும். இல்லாவிடில் அது நேரத்தை வீணடிப்பதாகும். ஸ்ரம ஏவ ஹி கேவலம். உங்களது வாழ்க்கை முழுவதும் ஒரு குறிப்பிட்ட மத சடங்குகளை மேற்கொண்ட பின்னரும் இறை அன்பை அடையாவிடில் நீங்கள் நேரத்தை வீணடித்தவராக ஆவீர்கள். எல்லா வகையான மதங்களுக்கும் இந்த கிருஷ்ண பக்தி இயக்கம் தலையாய இயக்கமாகும். கிறிஸ்துவர்கள், முகமதியர்கள், இந்துக்கள் என அனைவரையும் எங்களுடன் இணைத்து இறையன்பை அடைய முயலுங்கள் என்று நாங்கள் அழைக்கிறோம். இதற்கான வழிமுறை மிகவும் எளிமையானது. இறைவனின் திருநாமங்களை உச்சரியுங்கள். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. மிக விரைவில் நீங்கள் இருளிலிருந்து வெளிச்சத்திற்கு வருவதை காண்பீர்கள். ஹரே கிருஷ்ண மந்திரத்தை ஒரு வாரம் உச்சரியுங்கள். எவ்வளவு ஆன்மீக முன்னேற்றத்தை அடைகிறீர்கள் என்பதை நீங்களே காணுங்கள். இதற்கு யாரும் கட்டணம் ஏதும் வசூலிப்பதில்லை. எனவே இழப்பு ஏதும் இல்லை. மாறாக இதில் பெரும் லாபம் உள்ளது. நாங்கள் உத்தரவாதம் அளிக்கிறோம். எனவே தயவு செய்து உச்சரியுங்கள். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. உங்களுடைய இயற்கையானது பகவானுக்கு சேவை செய்வதும் அன்பு புரிவதுமே ஆகும். மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.